இந்த லோன்லியாக ஃபீல் பண்ணுறது இதெல்லாமே இயற்கையாகவே இந்த அஸ்வினிக்கு உண்டு. இது யாருக்கு அதிகமாக இருக்கும், யாருக்கு குறைவாக இருக்கும், இப்படிலாம் சில கணக்குகள் இருக்குது. இப்போ பாருங்க, இப்போ அஸ்வினினாலே நம்ம வந்து அரசாங்கம் சொல்லிடலாம். ஏன்னா மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமாகிற வீடு வீடு அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணலாம் கூட. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட, ஆனால் பாதங்கள் வரையா மா வரும்போது சில மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு கன்னியிலேயோ விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ கேது இருக்கக்கூடாது. பிள்ளையார்பட்டி என்பது ஒரு சிவன் கோவில், சிவன் கோயில்.
விநாயகர் கோவில். திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பி எம் கே சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நட்சத்திர பலன்கள் என்ன, நட்சத்திரங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த முழு விவரங்களையும் கொடுக்கறதுக்காக அவர் நம்ம கூட இருக்காரு. வாங்க அவர்கிட்ட பேசிடுவோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
சூப்பர். நேயர்களுக்காக ஒரு ஒரு பதிவுமே ரொம்ப நல்ல விளக்கமாக கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்ததா அவங்களுடைய சந்தேகம், அவங்க கேட்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணாதிசயம் இருக்கும். முதலாவதா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துடைய குணாதிசயம் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது எப்படி இருக்கும், அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன?
அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்துக்கு மொத்தம் நாலு பாதம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்துலேயே நாலு பாதம் வரும். இப்போ ஒரு ராசி பலன் நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ ராசிக்கு சொன்னால் அது அஸ்வினிக்கும் பொருந்தும், பரணிக்கும் பொருந்தும், கிருத்திகைக்கும் பொருந்தும். ஆனால் அதில் இருக்க ஒம்பது நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்களுடைய பாதங்கள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
மாறும்.
ஒரு ஒரு எழுபது சதவீதம் கரெக்டாக இருந்தால் முப்பது சதவீதம் தனிப்பட்ட முறையில் சில மாற்று கருத்துக்கள் எப்பவுமே இருக்கும். ஆனால் அந்த பாதங்கள் வாரியாக பார்க்கும்போது ரொம்ப துல்லியமாக இருக்கும். இப்போது அஸ்வினி நட்சத்திரம்ன்ற கேது ஓடி நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கிறாங்க.
ம் ம்
பிறப்பு மகா தசையே கேது தசை. அப்போது ஆழ்ந்த சிந்தனை, தனிமையை விரும்புவது, தனித்து யோசிப்பது, டீப் திங்கிங், டீப் அனாலிசிஸ், இந்த லோன்லியாக ஃபீல் பண்ணுறது இதெல்லாமே இயற்கையாகவே இந்த அஸ்வினிக்கு உண்டு.
ம்
ஆனால் இது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பலனை கண்டு இது யாருக்கு அதிகமாக இருக்கும், யாருக்கு குறைவாக இருக்கும், இப்படிலாம் சில கணக்குகள் இருக்குது. இப்போ பாருங்கள், அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறகுறாங்கன்னு வைங்க. அவங்களுக்கு வந்து நவாம்சம் என சொல்லக்கூடிய வீடு நவாம்சத்திலே மேஷத்தில் வரும்.
ம்
அப்போது அங்கே சூரியன் உச்சமடைகிறார் செவ்வாய் வீட்டில். கண்டிப்பாக அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் அவங்க வீட்டில் இருப்பாங்க. பிடிஎஸ் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்கும், இஎன்டி படிக்கக்கூடிய ஒரு குழந்தை இருக்கும், எல்என்டியில் ஒர்க் பண்ணுற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடிய ஒருத்தர் இருப்பார். அப்பா கண்ணாடி போட்டிருப்பாரு. மருத்துவத்துறையை விரும்புவாங்க. ஆன்மீகம் குலதெய்வத்தை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வர பழக்கம் இருக்கும். ரொம்ப ஸ்டபனான ஆள், ரொம்ப கோவக்காரங்க, ரொம்ப நேர்மையானவங்க, உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும். யாரு? அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கே சொல்றேன். இது அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு அப்படியே பொருந்தும். ரெண்டாம் பாதம் வந்தீங்கன்னா ரெண்டாம் பாதத்துல சந்திரன் உச்சமடைகிறார். வெளிநாடு செல்ல வேண்டும், வெளிநாட்டில் பிஆர் வர வேண்டும், அடிக்கடிக்கு மன ரீதியாக டிஸ்டர்ப் ஆவது, ஒரு இடத்துல நிலையாக வேலை செய்யாமல் அடிக்க அடிக்க இடம் மாறுவது, பணம் இழப்பது, பெண்களாக இருந்தால் யூட்ரஸை ரிமூவ் செய்வது, ஆண்களாக இருந்தால் காலில் அடிபட்டு பிளேட் வைப்பது, ஷேர் மார்க்கெட் செய்வது, இன்ட்ரா ட்ரேட் பண்ணி பணத்தை இழப்பது, நகையை வைத்து மூக்க முடியாமல் நகை பேங்க்லேயே வந்து முழுகி போவது, இதுவும் அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகணும்.
ம்.
ஓவராலாக அஸ்வினி என்பது தனிமை, டீப் திங்கிங், டீப் அனாலிசிஸ் அப்படி போயிடும். ஆனால் பாதங்கள் வரைய எவ்வளோ மாறுது பாருங்க. இப்போ அஸ்வினி மூணுன்னா புதனுடைய வீட்டில் வந்துடுறாரு.
ம்.
புத்தி கூர்மை, இரட்டத்தன்மை, ஆலோசித்து முடிவெடுப்பது, பத்திரிகை துறை, மீடியா துறை, ரைட்டரு, ரிப்போர்ட்டரு, யூடியூபரு.
மூன்றாம் பாதத்தில் இருந்தா.
மூன்றாம் பாதத்தில் professor, lecturer, stationery item, school teacher, வாத்தியார், வாஸ்து நிபுணர், இதெல்லாம் வந்து அஸ்வினி மூணில் வரும். இப்போ அஸ்வினினாலே நம்ம வந்து அரசாங்கம் சொல்லிடலாம். ஏன்னா மேஷம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உச்சமாகிற வீடு வீடு, அது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணலாம் கூட அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ரிலேட்டடான ஆள் கூட ட்ராவல் பண்ணுறதோ, அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதோ, அந்த கம்பெனிக்கு பக்கத்து பில்டிங்கில் ஒர்க் பண்ணுறதோ இருக்கும்.
ம்.
சரிங்களா? ஆனால் பாதங்கள் வரையா மா வரும்போது சில விஷயங்கள் மாறும். சரிங்களா? அஸ்வினி நாலாம் பாதம் வரும்போது குரு உச்சமடைகிற வீட்டில் போகிறாங்க. சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சமடைகிறார். ஆன்மீக தேடல் உண்டு. ஜீவ சமாதியை விரும்புவது, ஜீவ சமாதி கிரிவலத்தை விரும்புவது, கிரிவலம் சுற்றி வருவது, பிறவி நோக்கத்தை கண்டுபிடிப்பது, ஆத்ம தேடல் விடுவது, இந்த பிறவி கர்மா என்னன்னு தேடி தேடுறதுக்கு ஆசைப்படுறது, ஜோதிடம் வாஸ்து மேலே அதிக காதல் கொள்வது, இதெல்லாம் கருணை கொள்வது, பாவம் பார்க்கறது, ஈவு இறக்கம் உள்ள மனிதர்கள், இப்படியெல்லாம் வந்து அஸ்வினி நாளில் வரும். ஓவராலாக அஸ்வினி என்னும்போது அவங்க ஜாதகத்தில் கேது வந்து நல்லா இருக்கும். முதல் விஷயம் கேது நல்லா இருக்கணும்னா எப்படி அதுதான் தெரிஞ்சுக்கணும். கேது கெட்டுருச்சு, கேது நல்லா இருக்கும்னு நம்ம ஜென்ரலாக சொல்லிடலாம். ஆனால் ஜோதிடம் முழுமையாக தெரியாதவர்கள் நம்ம வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு கன்னியிலேயோ விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ கேது இருக்கக்கூடாது. கன்னியில்,
விருச்சிகத்துல
விருச்சகத்தில், மீனத்தில் கேது இருந்து அவங்களுக்கு தசை நடந்திருந்தால் அந்த குழந்தை பிறந்த உடனே கன்னியில் கேது இருந்தால் கண்டிப்பாக கடனாக அந்த அந்த குழந்தை தகப்பன் கடனாக இருப்பார், இல்லை குழந்தைக்கு நோய் உருவாயிருக்கும், தாய்க்கு நோய் உருவாயிருக்கும், போலீஸ் கோர்ட்டு கேஸ் உருவாயிருக்கும்.
இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு எந்த வழியுமே இல்லை.
அதாவது பரிகாரம் என்பது எப்படி தெரியுங்களா? பரிகாரம் என்பது ஒன்றும் கிடையாது. இப்போது ஒரு அப்பா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கார், இறந்து போகிறாருன்னா அந்த வேலையை வந்து பையனுக்கு அரசாங்கம் கொடுக்குது இல்லை, கொடுக்குது. இப்போ ஒரு அப்பா வந்து பத்து லட்ச ரூபா கடன் வாங்கிட்டார், இறந்துட்டார், அந்த கடனை யார் அடைப்பா?
பையன்தான்.
அதே தான் ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கணும். ப்ளஸ்ஸு மட்டுமே என்றைக்குமே எடுக்கக்கூடாது, தோற்றுருவோம் வாழ்க்கையில். அப்போது நல்லா புரிஞ்சுக்கணும், தான் அனுபவிக்க வேண்டிய அனைத்தையும் அனுபவிக்காமல் அதற்கு மாற்று வழியை தேடி பரிகாரம் என்ற முறையிலே ஒரு அக்னியை வளர்த்து யாகத்தை வளர்த்தோ நீங்கள் மோதிரம் போட்டோ ஒரு பரிகாரத்தை செய்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது அப்படியே அடுத்த தலைமுறைக்கு அந்த என்ன ஆகிடும், மாறிடும். நீங்கள் தப்பிச்சிடலாம், உன் பையன் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் வழிபாடு மட்டும்தான் காப்பாற்றும். அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர், இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து முக்தி அடைஞ்சாங்க, மோட்சம் அடைஞ்சாங்கன்னா தன்னுடைய சரணாகதி பக்தியில தான் அடைஞ்சாங்க. அப்ப bakthi செய், பரிகாரத்துக்கு ஹோமம் பண்ணாது. பரிகாரம் என்பது கிடையாது, ஆனால் வழிபாடு என்பது உண்டு. வழிபாடுக்கும் பரிகாரக்கும் நிறைய வித்தியாசம், ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரியாம இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ம்
வழிபாடு வேற, பரிகாரம் வேற. வழிபாடு வேற, பரிகாரம் வேற. அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். வழிபாடு தான் ரொம்ப முக்கியம், பரிகாரம் அல்ல. வழிபாட்டிலே நீ காக்கப்படுவாய், ஆனால் பரிகாரத்திலே காக்கப்பட்டாலும் பின்னால் மறுபடியும் மீண்டும் அதுக்குண்டான பலனை அனுபவித்தே தீருவாய். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முதல்ல கேது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, விருச்சகம், மீனத்தில் இருக்கக்கூடாது. சரி, ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இளம் வயசுல சுக்கிர தசையை கடப்பாங்க.
ம்
அப்போ மேஷ ராசியிலே பிறப்பவர்களுக்கு நிச்சயமாக சுக்கிரன் ரொம்ப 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 அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் இளம் வயசு, அதுதான் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய இடம். அதுதான் இருபது வருஷம் படிப்பு, காதல், கல்யாணம், திருமண, தொழில் அனைத்தையும் தீர்வு செய்வது அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் மட்டும் சரியான இடத்தில் குருவோடைய பார்வையிலோ வளர்பிறை சந்திரன் பார்வையிலேயோ அமைந்து விட்டால் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சம். இல்லை என்றால் அந்த சுக்கிரன் இவர்களுக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்து, அடியை கொடுத்து, விரயத்தை கொடுத்து, அலைச்சலை கொடுத்து, வாழ்க்கையில் ஞானத்தை கொடுத்து.
பரிகாரம் வேற வழிபாடு வேறன்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை மேற்கொண்டா அவங்க தப்பிச்சுக்கலாம்?
நிச்சயமா பிள்ளையார்பட்டி, பிள்ளையார்பட்டி என்பது ஒரு சிவன் கோவில்.
விநாயகர் கோவில்.
சிவன் கோயில் சிவன் கோயிலில் விநாயகர் தான் அங்கே ஹைலைட். அது பிரதான சிவன் கோவில். யாரனா கேட்டு பாருங்க, நல்லா விஷயம் தெரிஞ்சவங்கள கேட்டு பாருங்க. பிள்ளையார்பட்டியில் அது சிவன் கோயிலில் விநாயகர் வந்து வடக்க பார்த்து இருப்பார், சிவன் கிழக்க பார்த்து இருப்பார், அம்பாள் தெற்க பார்த்து இருப்பாங்க.
ம்
வடக்கு கோபுரம், கிழக்கு கோபுரம், ரெண்டு கோபுரம் இருப்பாங்க. அருமையான ஸ்தலம் பிள்ளையார்பட்டியில். என்ன விசேஷம்னா நவகிரகங்களும் விநாயகருக்குள்ள அடக்கம் என்பதற்காக தான் பிள்ளையார்பட்டியில் ஒன்பது விளக்கு எரியும் விநாயகருக்கு முன்னாடி. அது நவகிரகத்தை குறிக்கும். அந்த ஒன்பது விளக்குக்கு முன்னாடி ஒரு இருபத்தேழு விளக்கு எரியும், அது இருபத்தேழு நட்சத்திரத்தை குறிக்கும். ஒன்பது கிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் தன்னுள்ளே அடக்கம் என்பதை அங்கே வந்து விநாயகர் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ம்
புரியுதுங்களா? விநாயகரை வழிபடுவது, சித்திரகுப்தரை வழிபடுவது. காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தன் இருக்கார். இந்த ரெண்டு பேரை வழிபடுவது. அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் ரெண்டாம் மூணாம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலுமே இந்த பிள்ளையார்பட்டியிலே விநாயகரை வணங்குவது, இல்லை என்றால் காஞ்சிபுரத்திலே சித்திரகுப்தனை வணங்குவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தே தீரும். ஏன்னா நீங்கள் பிறப்பு மகாதசையே கேதுவோடி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய பிறவி நோக்கம் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போது கேதுவோடைய திசையில் பிறந்த நீங்கள் இளம் வயசில் சுக்கிர திசையை கடப்பதால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்துட்டார்னா அவர்களுடைய வாழ்க்கையில் மேஷ ராசியிலே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மாபெரும் வெற்றி சாதனை புரிவார்கள்.
ம்.
இல்லை என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு சிக்கலை தான் அனுபவிக்க வேண்டும். அப்போது சார் நான் பிறக்கும்போது கேது நல்லா இல்லை, ஆனால் இளம் வயதில் இருபது வருஷம் சுக்கிரதசை நல்லா இருந்ததுன்னா எப்படி சார் பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இருபது வருஷம் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. யாரோட ரூலிங்கில் நீங்கள் இருக்கீங்களோ அவங்க நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது நல்லா இல்லைன்னா கூட பயப்பட வேண்டாம், இருக்கக்கூடாது.
தேவையில்லை.
கன்னியில் விருச்சகத்தில் மீனத்தில் இருக்கக்கூடாது. ஒருவேளை இருந்துருச்சுன்னா கூட நீங்கள் பயப்பட வேண்டாம். அது ஒரு ஏழு வருஷம்தான். அதுலேயும் இருப்பு தசை, கர்ப்பசல்லி இருப்பு போச்சுன்னா அதெல்லாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தான் இருக்கும். எல்லாரும் ஒன்றாம் பாதத்தில் பிறக்க போகிறதில்ல. ஆனால் அதன் பிறகு நடக்கக்கூடிய இருபது வருஷம் சுக்கிர தசை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த சுக்கிரன் போய் பூச நட்சத்திரத்தில், அனுஷ நட்சத்திரத்தில், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்துருச்சுன்னா அந்த மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவருடைய வாழ்க்கை அந்த இருபது வருஷம் சுக்கிரதசை ரொம்ப போட்டு புரட்டி எடுத்து பாடாப்படுத்தி.
ம்.
இதுதான் உண்மை.
அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுடைய குணாதிசயம் என்ன, அவங்களுடைய வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.